ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது சத்திரியன் பற்றி ருக்மணி அம்மா தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஏன்னா எனக்கு தான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லுவான், கிடையவே கிடையாது, சொல்லவும் மாட்டான். அந்த மாதிரி தாங்க இன்றைக்கியான எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. அது மட்டும் இல்லாமல் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், இந்த பழமொழிக்கு ஏற்ப கண்டிப்பாக சத்திரியன் ஒரு நாள் மாட்டுவான். அப்போ என்ன பண்ணுவான்னு பார்ப்போம். இன்றைக்கான எபிசோடு எந்த மாதிரி போச்சுன்னு பார்க்கலாமா? ருக்மணி அம்மா சத்ரியன் வெளியே கிளம்பும்போது நில்லு சத்ரியன் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன உன்னோட பேக்லேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மது பாட்டில் எடுத்து வெளியே வைக்கிறாங்க. இதை பார்த்தா சத்ரியன் என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. அந்த தருணத்தில் ருக்மணி அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எப்போ இருந்து இந்த குடிப்பழக்கம் உனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ருக்மணி அம்மா கேட்குறாங்க. அதன் பிறகு சத்ரியனோட சித்தி சொல்கிறாங்க, நீ தான் இந்த குடும்பத்தை எதிர்காலத்தில் நல்லபடியாக பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கோம் சத்ரியன், நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா என் பிள்ளை வாயே பேசாத பிள்ளை, அப்புறாணி பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கே சத்ரியா அப்படின்னு சொல்லி அவங்க சித்தி கேட்குறாங்க. உடனே ருக்மணி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இது எப்படி வந்துச்சு, இந்த பழக்கம் என்ன மாதிரி வந்துச்சு, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் பதில் சொல்கிறான் சத்ரியன். என்ன சொல்கிறான்னா, அம்மா இது என்னோட பாட்டிலே கிடையாது, என்னோடய ஃப்ரெண்டோட அப்பாவுடையது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதை சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் சரி அதுக்கு பதில் சொல்லிட்டேன், இது என்ன செயின் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த செயின் வந்து கண்டிப்பாக கவுரிங் செயின் கிடையாது, தங்க செயின். இந்த தங்க செயின் உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி சத்ரியன்ட்ட கேட்குறதுக்கு அவன் என்ன பதில் சொல்கிறான்னா, இந்த செயின் வந்து என்னோடது கிடையாதும்மா, இது வந்து என் ஃப்ரெண்டோட அக்காவோடையது, அவன் என்கிட்ட கொடுத்து அடகு வைக்கும் போது வேணும் அப்படின்னு சொல்லி நீ பத்திரமா வை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு கதை சொல்கிறான் சத்ரியன். கேட்ட ருக்மணி அம்மா சரி நம்ம பிள்ளை ஏதோ சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பவும் ஆரம்பிச்சிடறாங்க. உடனே சத்ரியனோட சித்தியும் நம்ம பிள்ளை என்னைக்கும் தப்பு பண்ணாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்ரியனோட சித்தி ருக்மணி அம்மாட்ட சொல்கிறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அமைதியாக அப்படி இருந்துறாங்க. ருக்மணி அம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ ஏதாவது தப்பு செஞ்சுருந்தேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு ருக்மணி அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்ட சத்ரியன் என்ன செய்கிறான்னா, நான் போய் அந்த செயினை கொடுக்குறவங்ககிட்ட கொடுத்துட்றேன், எனக்கு எந்த பொருளுமே என்கிட்ட அடுத்தவங்க பொருள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஒரு புறம் இருக்க தனம் வீட்டில் ஏற்கனவே தனம் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஆட்டோ ஓட்ட கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருப்பாங்க. ஆனால் தனத்தோட மாமியாரான வாசுகி போகக்கூடாதுன்னு சொல்லி இருந்தோம் அவங்க எதிர்த்து கிளம்பியிருப்பாங்க. இந்த சமயத்தில் தான் யார் ஆட்டோ ஸ்டாண்டில் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க நண்பர்கள்லாம் என்ன பேசிகிட்டு இருப்பாங்கன்னா, தனம் இல்லாதனால தான் நம்மளுக்கு எப்படியோன்னு இருக்குது, வாழ்க்கையே வெறுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் தான் தனம் ஆட்டோவோட ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வருவாங்க. இதை பார்த்த எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, தனம் ஆட்டோலேருந்து கீழே இறங்கி வந்ததுமே என்ன தன்னோட நண்பர்களை பார்த்ததுமே சந்தோஷப்படுறாங்க.
எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி தனம் உன் மாமியார் சம்மதிச்சாங்க அப்படின்னு சொல்லி நீ வரவே மாட்டோம்ல எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தனம் சொல்கிறாங்க, எப்படிக்கா ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ரூம்குள்ளே அடைஞ்சே நான் என்னால் இருக்க முடியாதேக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னோட சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினச்சிதான்க்கா அந்த ஆட்டோவே ஓட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லுவான் தனம். இதை கிட்ட எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா தனத்தை மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற நேரத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தான் யார் பார்த்துட்டு இருப்பாங்கன்னா கதிரேசன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தன்னோட மனைவியான தனம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தனம் எல்லார் கூடயும் பேசிகிட்டு இருக்கதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த சமயத்தில் தான் தனம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சோர்வாக ஃபீல் பண்ணுறத அவங்க கவனிக்கிறாங்க. கவனிச்சதுமே கதிர் என்ன செய்கிறாங்கன்னா, கீழே வேலை பார்க்குற மாஸ்டர் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, கதிர் மாஸ்டர் ஒரு டீ பார்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மாஸ்டர் டீ போட்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கெல்லாம் மாஸ்டர் போய் அந்த மேடத்துக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கதிரேசன் சொல்கிறாங்க. உடனே மாஸ்டர் போய் தனத்திட்ட போய் கொடுக்குறாங்க. கொடுக்கவும் இல்லையே நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொல்லலை மேடம், ஆனால் சார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கதிரேசன் சாரை சொல்கிறாங்க. கதிரேசன் தன் கண் அசைவுகளால் தனத்துக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, டீ வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தனத்தை ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த தருணத்தை பார்த்தா டக்ளஸ் மாமா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன மாப்பிள்ள ஹோட்டல் டல்லா போய்கிட்டு இருக்கு, ஒரு பாட்டை தான் போட்டு விடேன் அப்படின்னு சொல்லி டக்ளஸ் மாமா சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஒரு பாட்டை போட்டு விடுறாரு. அந்த பாட்டு தனத்துக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. இதை பார்த்தா தனத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாரு லவ் எல்லாம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. பட் தனமும் கதிரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லவ்வபிள் சீன் கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இந்த பக்கம் ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது டக்ளஸ் மாமா கதிரேசன் கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, என்ன மாப்பிள்ள நேற்று நைட்டு முடிஞ்சது, அடுத்தது செகண்ட் நைட் எப்போ வரும்னு காத்திருக்கியோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. கதிரேசன் என்ன பதில் சொல்லுவாங்க, என்ன மாமா என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லுவோம். அதான்ப்பா நேற்று ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததில்ல, அதை வச்சு இன்னைக்கு செகண்ட் நைட் வரும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கதிரேசன், நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைன்னு டக்ளஸ் மாமாட்ட கதிரேசன் உண்மையை சொல்லிடுறான். என்ன சொல்லுவானா, தனம் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நிலா பாப்பாவுக்கு அம்மா மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது மாதிரி தான் அதனால நாங்கள் எதுவுமே எங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டக்ளஸ் மாமா கிட்ட சொல்லுவான். டக்ளஸ் மாமா சாக்காய் என்ன மாப்பிள்ள சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு டக்ளஸ் மாமா. அடுத்தது தனத்துக்கு ஒரு சவாரி வந்துடும்னு கிளம்பிடுவாங்க. தனம் கிளம்புனதுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுவார் கதிரேசன். ஏன்னா தனத்தை பார்க்க முடியலன்னு. எப்படி கதிர் தனத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறாங்களோ அது மாதிரி தனம் எப்போ கதிரை புரிஞ்சுக்கிட்டு வாழ போகிறாங்கன்னு தெரியல. அந்த நாளுக்காக தான் நானும் காத்திருக்கேன், நீங்களும் காத்திருக்கீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னும் சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இனி வர எபிசோட்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்துடலாமா? தன்னோட ஆட்டோ சவாரியை முடிச்சுட்டு திருப்பி தன்னன் ஆட்டோ ஸ்டாண்டுக்கே வந்துடுவாங்க. வந்ததும் இல்லாமல் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆனால் ஆட்டோ சவாரியை முடிச்சுட்டு தனம் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் தன் நண்பர்கள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு ட்ரீட் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்காகனா, கல்யாணம் ஆகி முதல் முறையாக நீ ஆட்டோ ஓட்ட வந்திருக்க, அதுக்காக எனக்கு ட்ரீட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து கதிரேசன் ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. இனி வர எபிசோடில் இந்த மாதிரி தான் இருக்க போது, முக்கியமாக லவபிள் சீன் தான் அதிகமாக போது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லவபிள் சீன்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.